ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமக்கு அறிவு என்பது படிப்பினை மட்டும் சார்ந்தது அல்ல. மேலும் நமக்கு கிடைத்த அனுபவத்தையும் சூழ்நிலையும் வைத்து எதிர்காலத்தை கையாளும் தன்மைக்கு பெயர்தான் அறிவு என்று அப்பன் அருளுகின்றார். அதனால் நமக்கு மிக பெரிய அறிவே அனுபவமே நல்ல அறிவாகும் என்று அப்பன் அருளுகின்றார். நாம் அனுபவம் எனும் பாடத்தை நாம் கற்றுக்கொண்டால் நாம் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலே மிக பெரிய பரிசு என்று அருளுகின்றார். மேலும் மன சஞ்சலங்கள் ஏதுமில்லாமல் நமக்கு கிடைத்ததை வைத்து மன நிறைவாக வாழ்ந்தாலே மிக பெரிய செல்வம் என்று அருளுகின்றார். அதேபோல் நம்மை நம்பியவர்களுக்கு நாம் எப்போதும் விசுவாசமாக இருந்தாலே இந்த உறவே சிறந்த உறவாக இருக்கும் என்று அப்பன் முருகன் அருளுகின்றார். உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் மட்டுமே நம்மை வீழ்த்த யாராலும் முடியாது. கடவுளே நமக்கு கருணை புரிவார். அதேபோல் வாய்ப்புகளுக்காக நாம் காத்திருப்பதை விட நாமே ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அப்போது நமது வாழ்க்கையில் நாமே வெற்றி பெறலாம் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளுகின்றார், உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இனி சோதனைகள் எல்லாம் சாதனையாக மாற்றி அமைக்கிறேன் என்று அருளுகின்றார். தீ என்ற சுடரொளியை நாம் தீக்குச்சியாக இருந்து ஏற்றினால் அத்தீக்குச்சியில் வரும் சுடரொளியில் அப்பன் முருகன் மெழுகுவர்த்தி போல் உருகி நம்மை இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதிர்பார்க்காதது எல்லாம் அவர் அமைத்து தருவார். ஏனென்றால் அவர் நாம் ஏற்றிய சுடரொளியில் பக்தி எனும் பெருங்கடலில் அவர் உருகியதால் நமக்கு அதிர்ஷ்டம் என்ற எதிர்பார்க்காததெல்லாம் நம்மை வந்து சேரும் என்று அப்பன் அருளுகின்றார். 9 வாசல்கள் வைத்து படைத்துள்ளார். நாம் மூயிரு வாசல்களை நாம் சரியாக வைத்து கொண்டால் மூவொரு வாசல் நன்றாக இயங்கும். இந்த மூவொரு வாசல் ஒன்றாக இயங்கினால் நாம் ஆரோக்கியத்துடன் வாழலாம் என்று அப்பன் அருளுகின்றார். அவருடைய அருளால் நாம் ஆரோக்கியம் மேம்பட முருகன் நமக்கு அருள் புரிவார். முருகா சரணம். அப்பன் முருகன் இரு சக்திகளையும் ஆறு முகங்களையும் கொண்டு பச்சை மயிலில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அழகில் நம் ஆரோக்கியமும் மேம்படும். நம்மை ஏற்றி விடுபவர்களை விட இறக்கி விடுபவர்களே இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் அப்பன் முருகன் குன்றின் மீது நின்று நம்மை ஏற்றிவிட்டு அருளாசி வழங்குகின்றார். ஏனென்றால் அப்பன் முருகன் அவர் அருளால் அவரே நமக்கு முன்னின்று இருப்பதால் முருகனே முன்னின்றால் முடியாத காரியம் இந்த உலகில் ஏதுமில்லை. நமக்கு எந்த கவலைகள் இருந்தாலும் எனது சொந்த கவலையாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்று அப்பன் அருளுகின்றார். உன்னுள்ளே நான் அமர்ந்து இருக்கையில் நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கவலைகள் எல்லாம் கரையேற்றி கருணைக்கடலாய் உனக்கு காத்து நிற்பேன் என்று அமர்ந்து அருள் புரிவேன் என்று அப்பன் அவர் அருளால் அருளுகின்றார். அதனால் கவலைகளை கலைத்துவிட்டு நாம் கருணைக்கடல் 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 கருணை கலியுக தெய்வத்தை நாம் காலை வணங்குவோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணமே.